மலையும் மலை சார்ந்த பகுதியில அளவான தண்ணிய வச்சு எப்படி தென்னை மரத்தை கொல கொல கொலையா காய்க்க வை. அந்த இளநீருக்கும் தேங்காய்க்கு உள்ள ரகம் உலகத்திலேயே வறட்சியை தாங்கி 2 to 3 வருஷத்துல காய்ப்புக்கு வரக்கூடிய சம்பூர்ண குயிக்கர் அவதாரம் நடுறோம். சோலார் பென்சிங் போடுங்க. ஏன் ஐயா, அந்த காட்டு பண்டிகளோ மான்களோ தென்னங்கன்றுடைய குருத்துக்களை சாப்பிட்டா தென்னங்கன்று வளராது. என்னால சோலார் பென்சிங் போட முடியல. அப்படிப்பட்ட விவசாயிகள் 2-3 வருட வளர்த்த தென்னங்கன்றுகளை போடுங்க. சின்ன கன்றுகளை வைக்கக்கூடாது. அப்ப நம்ம ஒரு 10-15 அடி உள்ள தென்னங்கண்ணை வச்சா காட்டு பன்றி கடிக்காது. அதனால Pasumai Bhoomi குயிக்கர் அவதார் சம்பூர்ண பெரிய தென்னங்கன்றுகளை வச்சா நமக்கு பராமரிப்பு செலவு, பூச்சி நோயை கட்டுப்படுத்துற செலவு. அதனால பலமான தரமான கன்றுகளை வந்து சம்பூர்ண குயிக்கர் அவதார 25 அடிக்கு ஒன்று நடுறோம்.